அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அப்பாடா, ஒரு வழியாக பாக்கெட்டில் பணத்தோட கடைக்குள்ளே வந்து உக்காந்தாச்சு. என்ன கூட்டம், என்ன கூட்டம் ஐயா! ஆமாம், இன்னைக்கு ஆஃப் வாங்குறதா இல்லை குவார்ட்டர் வாங்குறதா? ஒரே குழப்பமாக இருக்கு ஐயா. என்னது, எதுப்புற உட்காந்துருக்கவன் நம்மளை கூப்பிட்றான். ஏப்பா, என்னையவா கூப்பிட்ட? ஆமாண்ணே. பயபில்லை, நம்மளை எதுக்கு கூப்பிடுது? ஒரு வேளை குடிக்க தெரியலையோ? சரி, போய் தான் என்னன்னு கேட்போமே. ஏங்க, என்ன எதுக்குங்க கூப்பிட்டீங்க? தனியாக உட்காந்து சரக்கடிக்க ஒரு மாதிரி இருக்குது. அதான் கூட ஒரு ஆளை சேர்த்துக்கிட்டா குஜாலாவாக இருக்கும் இல்லையா? அதனால தான் உங்களை கூப்பிட்டேன். ஆஹா, குவாட்ரா ஆஃபான்னு கன்ஃபியூஸில் இருந்தேன். இப்போது ஓசியிலேயே கிடைக்க போகுது ஐயா. உங்களை மாதிரி கடைக்கு பத்து பேர் இருந்தால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஆ? ஆஹா, ஆஃப் வாங்கி ரெடியாக வச்சிருக்கானே ஐயா.
Later.
என்னது, அரை மணி நேரம் ஆச்சு, ஆஃபை பார்த்துட்டு அப்படியே சைலண்ட்டாக உட்காந்துருக்கான். ஏங்க, என்னங்க ஆச்சு உங்களுக்கு? என் பொண்டாட்டி என்னை செம்மையாக அடிச்சிட்டானே. ஆஹா, அதுதான் வந்திருக்கான் சரக்கு அடிக்கிறதுக்கு. ஆமாம், எதுக்குங்க உங்களை அடித்தாங்க? கொஞ்ச நேரத்துக்கு அடிச்சிட்டாங்கண்ணே. ஏய்யா, பொண்டாட்டியை கொஞ்ச நேரத்துக்கா அடித்தாங்க? ஆ, இல்லைண்ணே, பொண்டாட்டி நினப்பில் பக்கத்தில் இருந்த கொழுந்தியாவை கொஞ்சிட்டேண்ணே. ஆஹா, கொல்லாமல் விட்டாளே, அது வரைக்கும் சந்தோஷப்படு. ஏங்க, அது என்னன்னே தெரியலங்க. இப்பெல்லாம் பொண்டாட்டியை விட கொழுந்தியா தான் எல்லார் கண்ணுலேயும் நிற்கிறா. எனக்கு கூட என் கொழுந்தியா மேலே கொள்ள ஆசை. சரி கழுத, அது போகட்டும், நம்ம குடிப்போம். ஆமாம், இதுக்கு முன்னாடி அடிச்சிங்களா? ஆமாண்ணே, ஒரு ஆஃபு தனியாகவே அடிச்சிட்டேண்ணே. ஆஹா, ஒரு ஆஃப் அடிச்சுட்டு தான் இன்னொரு ஆஃபை வாங்கி வச்சுட்டு வெயிட்டிங்கில் இருந்திருக்கிறான். அப்போ அடி பலமாக விழுந்திருக்கு போல இருக்கு. ம், என்ன அது, கிளாஸையே காணோம். எப்படி குடிச்சிருப்பான்? ஒருவேளை ராவாக அடிச்சிட்டானோ? நீங்கள் போய் ரெண்டு கிளாஸ் வாங்கிட்டு வாங்க. ஆஹா, நம்மளை வேலை வாங்குறான் ஐயா. சரி, குவார்ட்ரு கிடைக்குது, கிளாஸ் தானே வாங்கியாருவோம். அப்பாடா, கிளாஸ் வாங்கிட்டு வந்தாச்சு. அப்படியே உங்களுக்கு எனக்கும் சைடிஸ் ஏதாவது வாங்கிட்டு வந்துடுங்க. என்ன அது, உக்காந்த இடத்துல இருந்து நம்மளையே வேலை வாங்கிட்டு இருக்கான். சரி, அவன் தானே காசு தர்றான், வாங்கிட்டு வருவோம். அப்பாடா, சைடிஸும் வாங்கிட்டு வந்தாச்சு. உங்களுக்கு வேறு ஏதாச்சும் வேணுமா?
எனக்கு சரக்கு தான் வேணும். எனக்கு அளவாக ஊற்ற தெரியாது, நீங்களே இந்த ரெண்டு கிளாஸ்லேயும் கரெக்டாக ஊற்றுங்க. ஆஹா, புதுசாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய பொறுப்பை நம்மளை நம்பி ஒப்படைச்சிருக்கான் ஐயா. ம், நிறைய இடத்துல சரக்கு அடிக்கிறப்போ இந்த அளவில் தான் பிரச்சனையே வருது. கரெக்டாக ஊற்றுவோம். அளவாக ஊற்றுறதுல அண்ணன் கில்லி. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.